இப்போ நீங்கள் பார்க்குறது அதிரடி காம்போ ஆஃபர் மேம். ஸ்பெஷல் ஆஃபரோட மேம். டாப் வாங்கினா டாப் ஃப்ரீ மேம். 10 பீஸ் போதும் மேம்.
10 பீஸ் எடுக்கும்போதே ஹோல்சேல் பிரைஸ் கொடுத்துருவீங்க.
ஹோல்சேல் பேர் பயங்கர ட்ரெண்டாக கேட்குறாங்க. Tops model, smoky model, feeding tops தான் மேம். nighty தான், But feeding tops.
Feeding tops தான். Okay, feeding tops.
ஆமாம், நீங்கள் நம்புவீங்களா இந்த டாப்லாம் 199
இந்த சாரி ஃப்ரீ.
ஃப்ரீ.
சூப்பர்.
உங்களுக்கு இந்த சாரியை கிஃப்டாக கொடுக்குறோம். Thank you ma'am. கலர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும். மாலையெல்லாம் போடுவாங்க, பாத யாத்திரெல்லாம் போவாங்க.
ஓ, சைஸும் பெருசாக இருக்குது.
ஃபுல் எல்லோ. இது மட்டும் ஒன்ஸ் வாங்கிட்டாங்கன்னா திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே இருப்பாங்க மேம். அந்த அளவுக்கு குவாலிட்டியாக மெயின்டைன் பண்ணுறோம் மேம். கழுத்தை சுற்றி ஒரு அழகான எம்ப்ராய்டரிங் போர்ஷன். இதோட சைஸும் பார்த்தீங்கன்னா எக்ஸ்எல்ல இருந்து 3XL வரைக்கும் இருக்கு.
ஆமாம், yes,
பீகாக் மாதிரி இருக்கா? அதிக தொடர்புடையது nighty தான்.
nighty.
So அந்த நைட்டியை நமக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி போட்டோம்னா அந்த டே ஃபுல்லாவே ஒரு எனர்ஜி வந்த மாதிரி இருக்கும்.
Yes, correct.
Computer பிரிண்ட்னு எம்ப்ராய்டரிங்ல மான் கிட்ட ஒரு பொண்ணு உட்காந்துருக்கிற மாதிரியும் நிறைய பேர் சென்னை, கம்பம், போடியில இருந்தெல்லாம் வீடியோ கால்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
ம் ம் ஆ,
இன்னைக்கு கொரியர் பண்ணோம்னா நாளைக்கு nighty உங்க கையில. இது வந்து 3 டாப் 999 மேம்.
ஹாய்ப்பா, எப்படி இருக்கீங்க?
ஹாய்க்கா, சூப்பரா சிறப்பா ஆரோக்கியமா மகிழ்ச்சியா இருக்கும்.
ரெண்டு பேரும் மகிழ்ச்சியாக இருக்கீங்க தெரியுது. நம்ம போன தடவை போட்ட வீடியோக்கு எப்படிப்பா சப்போர்ட் இருந்தது?
நல்லா சூப்பரா சப்போர்ட் இருந்ததுக்கா.
ம்,
அதுக்கு ரொம்ப ஆதரவு கொடுத்த அனைவருக்கும் ரொம்ப நன்றி. அவங்களோட ஆதரவு தொடர்ந்து எங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கிறதுக்கும் நன்றி.
okay okay, thank you so much. நம்ம கடை பேர் சொல்லுங்களேன்.
நம்ம கடையோட பேரு ஸ்ரீ சண்முகானந்தர் டெக்ஸ்ட் அண்ட் டெய்லரிங்.
ம்
நம்ம கடை லொக்கேட்டட் ஆயிருக்கிறது மதுரையில.
ம்
மதுரையில TVS நகர்ல இருக்கு நம்ம கடை. நம்ம கடைக்கு வர ரூட் எப்படின்னா, பழங்கானத்துல இறங்கி அண்டர் கிரவுண்ட் வழியா வந்தோம்னா சேஷுமஹால் ரோடு, சேஷுமஹால் ரோட்ல லாஸ்ட் கார்னர்ல லெஃப்ட் திரும்பினோனையும் நம்ம கடை.
ம் ம் ம்
எதிர்த்தாப்புல 2 வாட்டர் டேங்க் இருக்கு.
ம்
TVS சுந்தரம் ஸ்கூல் இருக்கு. பக்கத்துல யுவராஜ் பட்டாசு கடை இருக்கு.
ம் தெரியலன்னா அந்த நம்பருக்கு
ஸ்கிரீன்ல தெரியிற நம்பர் கான்டாக்ட் பண்ணா நாங்க கைட் பண்ணிடுவோம்.
கைட் பண்ணிடுவீங்க. சூப்பர். இப்போ கலெக்ஷன் பார்த்துடலாமா? ம்
வாங்க மேம். ஃபர்ஸ்ட் நம்ம ஆஃபர்ல 250 நைட்டியை 3 எடுத்தா 650க்கு தரோம்.
ம் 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 ஓகே.
அந்த கலெக்ஷன்ஸ் இப்போ பார்ப்போம். இதுல பாத்தீங்கன்னா டைட்டானிக் nighty இருக்கு, காலர் nighty இருக்கு, ஜிப் nighty இருக்கு, ஃப்ராக் மாடல் கூட இருக்கு. இதுல வந்து 3 nighty எடுக்கிறவங்களுக்கு 15 நபர்ல ஒரு ஆளுக்கு அழகா குலுக்கல் முறையில ஒரு கிரேப் சில்க்கு இந்த தடவை ஃப்ரீயா தரோம்.
இந்த நைட்டிக்கும் ஆஃபர் போட்டிருக்கீங்களா?
இந்த நைட்டிக்கு ஆஃபர் போட்டிருக்கோம்.
சூப்பர். 15 பேரில் 3 nighty எடுக்கிறவங்களுக்கா?
3 nighty எடுக்கிறவங்களுக்கு
சூப்பர்ப்பா. 15 பேரில் ஒன்ஸ் குலுக்கல் முறையில் கிரேப் சில்க் கிரேப் sorry வந்து ஃப்ரீ.
கிரேப் silk ஃப்ரீ.
ஓகே.
300 ரூபா மதிப்புள்ள
இது 3 எடுக்கும்போது என்ன ப்ரைஸு?
3 எடுத்தா 650 ரூபா,
650. சிங்கிள் எடுக்கும்போது 250.
250.
ம் ஆனால் சிங்கிள் எடுத்துக்கலாம்ல?
சிங்கிளும் எடுத்துக்கலாம் மேம்.
இப்போ சப்போஸ் எனக்கு ஒன்று மட்டும் போதும் அப்படின்னா சிங்கிள் எடுத்துக்கலாம்.
சிங்கிளும் நம்ம கொரியர் பண்ணுவோம் மேம்.
ம். ஒன்று ஓப்பன்.
சிங்கிள் பீஸ்னாலும் நம்ம கொரியர் பண்ணிடுவோம் மேம்.
ம் ம்
இப்போ கலெக்ஷன்ஸ் பார்ப்போம் மேம்.
ம். இதில் சைஸ் எப்படி?
இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா XL double XL.
ம். XL double XL.
ஆமாம்.
ம். சூப்பராக இருக்கும்.
இது பார்த்தீங்கன்னா அழகா ஒரு you neck.
ம்.
அடுத்து இதில் ஃப்ராக் மாடல். ஃப்ராக் மாடலே ஆஃபரில் வந்திருக்கு.
இந்த ஆஃபர் கலெக்ஷன். ம் ம்
அழகா நாட் வச்சு ஃப்ராக் மாடல்.
ம். எல்லா ஊருக்கும் ஷிப்பிங் பண்ணிடுறீங்களா?
தமிழ்நாடு ஃபுல்லாகவே ஷிப்பிங் உண்டு மேம்.
ம்
நம்ம மதுரைக்குள்ளனா வித்தின் 1 or 2 ஹவர்ஸ்க்குள்ள, இல்லைன்னா அன்னைக்கே மதுரைக்குள்ளனா டெஸ்பேச் பண்ணிடுவோம் மேம்.
ம். சேம் டேவே. ம் ம்.
சேம் டே. இன்னைக்கு கொரியர் பண்ணோன்னா நாளைக்கு nighty உங்க கையில்.
சூப்பர். இதில் எல்லாமே கலந்துருக்கு இந்த ஆஃபரில். ம்.
ஆமாம்,
நம்ம கடையில் இந்த ஆஃபர் ரொம்ப ஸ்பெஷல்
ஸ்பெஷல். இந்த ஆஃபர் எப்போவுமே நம்மகிட்ட இருக்கும் மேம்.
இருக்கும். ம். வீடியோ கால் ஆப்ஷன் இருக்கா நம்மகிட்ட?
ஆன்லைன்ல கஸ்டமருக்கு வீடியோ காலில் இப்போ காட்டிக்கிட்டு இருக்கோம் மேம். நிறையா பேர் சென்னை, கம்பம், போடியில இருந்தெல்லாம் வீடியோ கால்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
ம். ஆ. ம்
அவங்களுக்கு பிடிச்ச மணிக்கு கலெக்ஷன் சைஸ் கேட்டு நாங்கள் வீடியோ காலில் அட்டன் பண்ணிக்கிட்டு இருக்கோம் மேம்.
ம். செலக்ட் பண்ணிக்கலாம். ம்.
செலக்ட் பண்ணிக்கலாம்.
ஓகே. இப்போ அடுத்த கலெக்ஷன் பார்த்துடலாமா?
வாங்க.
ம். அடுத்து என்னப்பா பார்க்க போகிறோம்?
இப்போ பார்க்க போகிறது நெக் பேட்டர்ன் மாடல்ஸ் பார்க்க போகிறோம் மேடம்.
ம் ம்
இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட எக்ஸ்எல்ல இருந்து 3XL வரைக்கும் இருக்கு இந்த மாடல்.
ம். XL to 3XL வரைக்கும் இருக்கு.
3XL வரைக்கும் இந்த மாடல்ல இருக்கு.
ம். நல்லா லென்த்தாக இருக்குது. ம். சூப்பராக இருக்கே.
இதோட எம்ப்ராய்டிங் பாருங்க, அழகா ஒரு மான் கிட்ட ஒரு பொண்ணு உட்காந்துருக்கிற மாதிரியும்,
எஸ். ம்
கீழே வந்து அழகா கையில தீபம் வச்சிருக்கிற மாதிரி.
ம்
நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா 270ல இருந்து 390 தான் இந்த மாதிரி நெக் பேட்டர்ன் nighty எல்லாமே.
ம் ம் ம். ஓகே.
இதுல கலர்ஸ் டிசைன்ஸ் பார்ப்போமா?
ம்
அதுலயே சேம் டிசைன், பட் முன்னாடி இருக்க எம்ப்ராய்டிங் மட்டும் வேற. பாருங்க, யானை
ம்
அழகா டபுள் யானை எம்ப்ராய்டரிங், லைட்ல சைனீஸ் பால் போட்டிருக்காங்க.
ம்
எல்லாமே காட்டன் ஃபேப்ரிக் மேம்.
ம்.
இது பார்த்தீங்கன்னா மிரர் ஒர்க் மேம். கிளாத் வந்து நல்ல ஒரு சுங்குடி கிளாத்து, அதில் ஒரு மிரர் ஒர்க்.
இப்போ இந்த டிசைனில் எல்லாத்துலேயுமே XL to XXXL வரைக்கும் இருக்கு.
XXXL வரைக்கும்
ம். அந்த மிரர் ஒர்க்லேயே பத்திக்லேயும் இருக்கு.
மிரர்லே பத்தி.
நைஸ். அப்படியே பிடிச்சிருக்கிற nighty அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு சென்ட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இதில் எதுவும் ஆஃபர் போட்டிருக்கீங்களாப்பா?
இதுலயும் ஆஃபர் இருக்கு மேம்.
ம்
இந்த ஆஃபர் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம நெக் பேட்டர்ன்ல 3க்கு மேல, அதாவது 3ல இருந்தே எடுக்கிறவங்களுக்கு 15 நபர்ல ஒரு ஆளுக்கு அழகான இந்த saree
ம் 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 இந்த saree free.
free.
Super. Okay, Jyothika saree.
Jyothika saree,
Super. அதாவது அந்த 3 nighty 650 ரூபாய்க்கு வந்து கிரேப் சில்க்கும், இந்த மாதிரி நெக் பேட்டர்ன் நைட்டியில் 3க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு 15 பேருக்கு ஒன்ஸ் குழுக்கள் முறையில் இந்த saree free.
crepe silk. ஆமாம் மேம்.
Okay, super. Next பாப்போமா? ம்.
நெக்ஸ்ட் பார்ப்போம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே கன்ஃபியூசன் ஆகும் மேம், இது என்னன்னு.
அப்பா, இதெல்லாமே நைட்டியா?
எல்லாமே nighty. இது பார்த்தீங்கன்னா அழகா ஒரு
ஜுவல் நெக்குனா இதுதான். ம் ம்
கம்ப்யூட்டர் பிரிண்ட்னு எம்ப்ராய்டரிங்ல பாருங்க, சூப்பராக இருக்கும். இந்த நைட்டியை போட்டுட்டு நம்ம வெளியிலேயே போகலாம்.
எஸ். ம்.
இதோட அடுத்த மாடல் பாருங்க. இந்த எம்ப்ராய்டரிங் வந்து நல்லா சூப்பராக இருக்கும் மேம். இதோட சைஸும் பார்த்தீங்கன்னா எக்ஸ்எல்ல இருந்து 3XL வரைக்கும் இருக்கு.
இதுலையும் XL to 3XL.
3XL வரைக்கும் இருக்கு.
ம்
ரேட்டுமே 270ல இருந்து 390க்குள்ள தான்.
ம். ஓகே. கலர்ஸும் உங்கள்கிட்ட அழகாக இருக்கு.
கிளாத்மே வந்து மேம் நல்ல ஒரு cotton cloth ma'am,
Pure cotton,
pure cotton. நம்மகிட்ட ஒன்ஸ் வாங்கிட்டாங்கன்னா திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே இருப்பாங்க மேம். அந்த அளவுக்கு குவாலிட்டியாக மெயின்டைன் பண்ணுறோம் ma'am Cloth wise.
cloth wise. Yes, super.
இதில் ஜிப்பும் இருக்கு, வித்தவுட் ஜிப்பும் இருக்கு.
ம். ஓகே. அந்த ஆஃபர் வந்து இந்த நெக் பேட்டர்னுக்கும் உண்டு. ம் ம்.
Yes ma'am, neck pattern ஆஃபர் உண்டு.
நெக் பேட்டர்ன் காமிக்கிற எல்லா நைட்டிக்குமே அந்த ஆஃபர் உண்டு. ம்
ஒரு அழகான நெக் பேட்டர்ன் மேம். இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைட் கலர்ஸ்லையும் நம்மகிட்ட நைட்டிஸ் இருக்கு, டார்க் கலர்ஸ்லேயும் இருக்கு.
ம் ம். நல்லா ஜிப்பா வித்தவுட் ஜிப்பா?
ஜிப்பும் இருக்கு மேம், வித்தவுட் ஜிப் கிடையாது, ஜிப் இருக்கு.
ம். வித்தவுட் ஜிப்பா இருக்கு. ஆ.
ரெண்டாவது ஜிப்புக்கு பதிலாக பட்டன் ஐட்டம்ஸ் இருக்கு ma'am.
Okay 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 okay. ம்
இதுல பீஸ் ஓப்பன் பண்ணலாமா?
ம். ஓகே.
பார்த்தீங்கன்னா லைட் கலர்ஸ்ல
செம்மையாக இருக்குப்பா,
டாட்டட் டாட்டட்ஸாக வச்சு கழுத்தை சுற்றி ஒரு அழகான எம்ப்ராய்டரிங் போர்ஷன்.
நல்லா இருக்கு. ம்.
இல்லை இன்னொரு பேட்டர்ன்.
இதில் சைஸு?
இதோட சைஸ் பார்த்தீங்கன்னாலும் அதே தான் மேம், எக்ஸ்எல்ல இருந்து XXXL வரைக்கும் இருக்கு மேம்.
ம். நச்சுன்னு இருக்குப்பா, சூப்பராக இருக்கு.
கையில் பார்த்தீங்கன்னா ஒரு பைப்பிங்.
ம். சூப்பர்.
இதில் அடுத்தடுத்த கலர்ஸ்.
ம்
இதோட பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வாடாமல்லி கலர், ஒரு டார்க் கலர்ல அழகா நெக் போர்ஷன் பாருங்க, சூப்பரான ஒரு எம்ப்ராய்டரி, நல்ல ஒரு எம்ப்ராய்டரிங்.
ம்.
இதுவுமே பட்டன் டைப்பு,
பட்டன். ம் ம்.
பட்டன். அடுத்த மாடல் இது டாப்ல இருந்து கீழே வரைக்கும் அழகா ஒரு பூ பூவா போட்டு சூப்பரான ஒரு டிசைன்.
செம்ம லுக்காக இருக்குப்பா.
இதோட நெக் போர்ஷன் பாருங்க, சுடிதார்ல வர மாதிரி ஒரு எம்ப்ராய்டரிங் டிசைன். இது ஜிப்,
ம்
ஜிப்போட குவாலிட்டியும் நல்லா இருக்கும்.
ம்
கலர்ஸ்.
இந்த ப்ரௌனு, அந்த சாக்லேட் ப்ரௌன் எல்லாமே அழகாக இருக்கு. ம். அடுத்த வெரைட்டிப்பா.
அடுத்து நம்ம பார்க்குறது frock model ma'am.
ம்.
Frock model பார்த்தீங்கன்னா அழகாக புஃப்கையோட வந்துடும்.
கலர்ஃபுல்லாக இருக்கு.
கலர் எப்படி இருக்கு?
ம்.
ஒரு பீகாக் மாதிரி இருக்கா?
செம்ம. எஸ்.
இதோட கை பார்த்தீங்கன்னா பஃப் கை.
பஃப் கை. ம்.
கிளாத் பார்த்துக்கோங்க, காட்டன்.
செம்மையாக இருக்கு. ம்.
இதுல இன்னொரு மாடல். இது பார்த்தீங்கன்னா இந்த க்ரஷ்ன்னு பாங்களா ma'am, Crush material ma'am.
ஆ, crush material. ம். இதில் சைஸு?
இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா மேம், இது க்ரஷ் மெட்டீரியல் வந்து XXXL.
ஆ,
frock model எக்ஸ்எல்ல இருந்து நம்மகிட்ட 4XL வரைக்கும் இருக்கு மேம்.
ஃப்ராக் மாடலில் 4XL வரைக்கும் இருக்குது. ம். ஓகே, நெக்ஸ்ட்டு.
ஒரு பிங்க் கலர்ல அழகா இது ஒரு கிளாத், ரயானோட சேர்ந்து சாஃப்ட் ஒரு கிளாத்ல.
ம். ம்.
இது பார்த்தீங்கன்னா எக்ஸல் சைஸு ஃப்ராக் மாடல்.
ம். ம்.
பின்னாடி நாட் வந்துடும்.
அட்ஜஸ்ட்மெண்ட் நாட்டோட. ம்.
இது பார்த்தீங்கன்னா ஒரு குர்த்தி பேட்டர்ன்ல அழகா ஒரு டிசைன்ல
ம். ஓவரால் டாப் கலெக்ஷன் மாதிரியே இருக்கு. ம்.
டாப் கலெக்ஷன் மாதிரியே இருக்கும்.
ம்.
ஸ்பெஷல் ஐட்டம் தனியாக வச்சிருக்கோம், காட்டுறோம்.
ம். ம். சூப்பர்.
இது பார்த்தீங்கன்னா பா நெக் மேம்.
ம். நல்லா பெருசாக இருக்கு nighty, அகலமாக இருக்கு.
XXLல இருந்து 4XL வரைக்கும் நம்மகிட்ட இருக்கு.
ம். ம்.
இந்த ஃப்ராக் மாடலில் பா நெக்கில் எம்ப்ராய்டரிங் போட்டு அட்ஜஸ்ட்டுக்கு வந்து ஒரு அழகான ரோப் கொடுத்துருக்காங்க.
ம்.
இது மட்டும் இல்லை, நம்மகிட்ட எலாஸ்டிக் நைட்டிஸும் இருக்கு.
ம். அந்த பானைக்குள்ளேயே. ம்.
பா நெக்கில் எலாஸ்டிக் நைட்டிஸ் இருக்கு.
ம். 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 இந்த மாதிரி.
அதோட கலர்ஸ்.
Okay, super. ம். அடுத்துப்பா.
இப்போ நம்ம பார்க்குற கலெக்ஷன் மேம் ஒரு லாங் ஜிப் மாடல்ல பார்க்க போகிறோம்.
Long zip.
Long zip,
ம்.
zip model.
ம். இது லாங் ஜிப்பா?
இது லாங் ஜிப்ல தனியாக இருக்கு கலெக்ஷன். இது ஷார்ட் ஸ்லிப்பு. இது பார்த்தீங்கன்னா நல்ல ஜிப்பு மட்டுமே நல்லா லாங்காக வரும் இந்த ஐட்டம்.
லாங் ஜிப்பு இந்த ஐட்டம். ம். ம். ஓகே.
இது பார்த்தீங்கன்னா நல்லா லாங்காக இருக்கும்.
ம்.
இப்போ ஒரு சிலர் ஃபீடிங் இல்லாமல் எனக்கு லாங் ஜிப் வேணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இந்த மாதிரி லாங் ஜிப்பு வரும்.
சைட் ஜிப் இல்லாமல் இந்த மாதிரி லாங் கேட்பாங்க. ம். ம்.
இது பார்த்தீங்கன்னா கிளாத் மேம், நல்ல ஒரு சூப்பரான கிளாத்.
பாந்தினி டைப். ஆ,
நீங்களே பாருங்க மேம்.
அழகா இருக்கு.
நெக்லையுமே ஒரு அழகான ஒரு குர்த்தினே சொல்லலாம், அந்த அளவுக்கு இருக்கு பாருங்க.
ம்.
நம்மளோட அதிக தொடர்புடையது nighty தான். ஸோ அந்த நைட்டிய நமக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி போட்டோம்னா அந்த டே ஃபுல்லாவே ஒரு எனர்ஜி வந்த மாதிரி இருக்கும்.
nighty. எஸ், கரெக்ட். ம்.
இப்போ ட்ரெண்டிங்ல இருக்குது மேம். நான் சொன்னேன்ல லாஸ்டா ஒரு கலெக்ஷன் ஸ்பெஷல்லா வச்சிருக்கோம்னு, அதுதான் மேம்.
ம் ம் இதுதானா?
நம்ம வந்து ஸ்மோக்கி மாடல் ஆன்லைன்ல பயங்கர ட்ரெண்டிங்கா போய்கிட்டு இருக்கு மேம்.
ம்
நம்ம ஃபோன் எடுத்தாலே வாட்ஸ்அப்லயும் சரி எல்லாருமே எங்களுக்கு ஸ்மோக்கி இல்லையா ஸ்மோக்கி இல்லையான்றாங்க. அவங்களுக்காகவே இந்த தடவை ஸ்மோக்கில கலெக்ஷன்ஸ் மேம். விரிச்சு கட்டவா?
ம் ஸ்மோக்கிங் பேட்டர்னில்.
ஸ்மோக்கி பேட்டர்ன்ல.
ஓகே.
இது டை அண்ட் டை
ம் ஓ, அதுலேயும் கிளாத் வைஸும் இருக்கு.
கிளாத் வைஸும் மாறுது மேம்.
ம்
இதை போட்டுக்கிட்டே நம்ம எங்க வேணாலும் போகலாம் மேம்.
ம் ம்
மார்க்கெட்கோ எங்க வேணாலும் ஸ்கூலுக்கு கூட போகலாம். லாஸ்ட் டைமா ஒரு பொண்ணு டாப்ஸ் எடுக்க வந்த பொண்ணு, அக்கா இது டாப்ஸான்னு கேட்டது. இல்லம்மா நைட்டின்னு. ஐயோ எனக்கு இதே கொடுங்க இதே போதும்னு வாங்கிட்டு போயிடுச்சு மேம்.
சரி. ம்
இதோட சைஸ் வந்து எல்லுல இருந்து எக்ஸ்எல் வரைக்கும் போடலாம்.
ம் ம் ம்
உங்களுக்கு நல்ல கிளாத் வந்து அட்ஜஸ்டபிளா இருக்கும்.
ம் அது 2XL காரவங்க வரைக்குமே போடலாம், நல்லா இருக்கும்.
போடலாம் மேம்.
ம்
ப்ளூ கலர் பாருங்களேன் மேம், டாப்ஸ்னே சொல்லலாம்.
சூப்பராக இருக்குப்பா.
இப்போ பிள்ளைங்க எல்லாம் நைட்டில பயங்கர ட்ரெண்டா கேட்குறாங்க. டாப்ஸ் மாடல், ஸ்மோக்கி மாடல் இதுதான் இப்போ பயங்கர ட்ரெண்ட்ல போய்கிட்டு இருக்கு மேம்.
ம் ம் அடுத்துப்பா
இப்போ பார்க்குற கலெக்ஷன் மேம் நம்ம ஃபீடிங் டாப்பா, feeding
feeding tops. சரி, சாரி, Feeding tops தான்.
tops தான் மேம். nighty தான் But feeding tops.
okay, Feeding tops.
ஆமா, இது பாருங்க,
நம்ம ஃபுல்லாக டாப்ஸ் மாதிரியே பார்த்துட்டு பார்த்துட்டு டாப்ஸ்னே வருது. ஓகே. ம்
இது பாருங்க, இதுவும் ஃபீடிங்லையும் ஃப்ராக் மாடல்.
ம் ம்
இதுலயும் பாத்தீங்கன்னா சென்டர்ல ஒரு இன்விசிபிள் ஜிப்பு.
ம் ம்
இது சைஸ் பாத்தீங்கன்னா எக்ஸ்எல்ல இருந்து ட்ரிபிள் எக்ஸ்எல் வரைக்கும் நம்ம கிட்ட இருக்கு.
ம் ம்
ரேட்டும் பாத்தீங்கன்னா 250ல இருந்து 300 வரைக்கும் இருக்கு.
இதில் வந்து 250 to 300 வரைக்கும், 350 வரைக்கும்.
350 மேம்.
ம் 250 to 350 வரைக்கும்.
350.
ம்
இதுல இன்னொரு மாடல் பாத்தீங்கன்னா கீழே ஜிப்பு வரும்.
ஓகே ஓகே. ஸ்ட்ரைட் ஜிப்பும் இருக்குது சைடில், கீழே இருக்கிறதும் இருக்கு.
ஆமா, கீழேயும் இருக்கு.
ம் ம் ம்
இது ஃப்ராக் மாடல்ல ஸ்ட்ரெயிட் ஜிப்பு, இது நார்மல்ல கீழே ஜிப்.
சைடு. ம் கீழே. ம்
இது போக நமக்கு வந்து ஃப்ரில்லுக்கும் இருக்கு, ஃப்ரில் டைப்பும் இருக்கு.
ஃப்ரில் டைப். ஓகே. ம் மக்களுக்கு பிடிச்ச டிசைனில் எடுத்துக்கலாம். ம்
ஆமா, ஃப்ரில்லையும் இருக்கு.
ம் ஓகே. 250 to 350 வரைக்கும்.
ஆமா மேம்.
ம்
இப்போ நம்ம நைட்டில ஹோல்சேல் பத்தி பார்க்க போறோம் மேம்.
ம்
நம்ம வந்து ரீட்டைல் மட்டும் இல்லை மேம், ஹோல்சேலும் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம் ம்
வீட்டில இருந்து தொழில் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு சின்ன முதலீடு போட்டு ஒரு மினிமம் 10 பீஸ் வாங்கினாலே போதும் மேம். இதோட ரீட்டைல்ல இருந்து விலை குறைச்சுதான் மேம் வரும்.
ம் ஹோல்சேலாக வாங்கும்போது, ஹோல்சேல்னா மினிமம் எவ்வளோ பர்ச்சேஸ் பண்ணணும்?
10 பீஸ் போதும் மேம்.
10 பீஸ் எடுக்கும்போதே ஹோல்சேல் ப்ரைஸ் கொடுத்துருவீங்க.
ஹோல்சேல் போயிடும்.
ஓகே.
மித்தவங்க மாதிரி ஒரே கட்டில் 5 எடுக்கணும்லாம் நம்ம சொல்லலை மேம்.
ம் ம்
அவங்களுக்கு பிடிச்ச மாடல்ஸ் கலந்து எடுத்துக்கலாம்.
கலந்து. ம் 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 கலந்து 10 எடுக்கும்போது ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே வாங்கிக்கலாம்.
எந்த நெக் பேட்டர்ன் வேணாலும் எடுத்துக்கலாம். ஹோல்சேல் ப்ரைஸ்ல வாங்கிக்கலாம் மேம்.
சூப்பர். ம்
பார்க்க போகிறது ஸ்பெஷல் ஆஃபரோட மேம்.
ம்
டாப் வாங்கினா டாப் ஃப்ரீ மேம்.
டாப் கலெக்ஷன் பார்க்க போகிறோம். டாப் வாங்கினா டாப் ஃப்ரீ.
ம்,
அது என்ன ஒரு ம்
எப்படின்னு பார்ப்போமா மேம்? இப்போ இந்த டாப்லாம் பாருங்கள் மேம்.
ம்
இதெல்லாம் 199 மேம்.
199. ம் ம்
199. நீங்கள் நம்புவீங்களா? இந்த டாப்லாம் 199. இதில் ஓப்பனும் இருக்குது, அம்பர்லாவும் இருக்குது மேம்.
கண்டிப்பாக இல்லை. ம் ம்
இது பார்த்தீங்கன்னா 3 டாப்புக்கு மேலே எடுக்கிறவங்களுக்கு 10 நபரில் ஒரு ஆளுக்கு குலுக்கல் முறையில் ஒரு டாப் ஃப்ரீயாக தரோம் மேம்.
சூப்பர். 3 3க்கு 3 அதுக்கு மேலே எடுக்கிறவங்களுக்கு 10 பேரில் ஒன்ஸ் குலுக்கல் முறையில் ஒருத்தரை தேர்ந்தெடுத்து ஒரு டாப், இதில் இருக்கிற ஒரு டாப்.
ம், ஒரு டாப்.
Okay okay.
இதில் பார்த்தீங்கன்னா ஓப்பன் டாப்பும் இருக்குது, அம்பர்லாவும் இருக்குது. இதோட கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்குது மேம். எக்கச்சக்கமாக இருக்குது நம்மகிட்ட இந்த கலெக்ஷன்ஸ்.
இதில் எது எடுத்தாலுமே 199 தானா?
ஆமாம் மேம்.
சூப்பர்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரயானும் இருக்குது, நல்ல ஒரு பேட்டர்ன், சூப்பரான பேட்டர்ன்.
ரேயான் கிளாத்தும் இருக்குது, காட்டனும் இருக்குது. 199 வித் 3/4 ஸ்லீவோட.
199. ஆமாம், இதெல்லாம் நல்ல ஒரு பிராண்டட் தான் மேம். சைட் பேக்கெட்டோடு வந்துடும் இந்த டாப்லாம் பார்த்தீங்கன்னா.
ம் ம்
இது பார்த்தீங்கன்னா அம்பர்லாலையும் இருக்குது இந்த கலெக்ஷன்ஸ்.
199K.
199. Size பார்த்தீங்கன்னா எல்லு, XL, XXL.
பரவாயில்லையே. இதே நல்லா அகலமாக இருக்குது. துணி சூப்பராக இருக்குப்பா. ம்
அழகான ஒரு பட்டர்ஃப்ளை டாப்ஸ், ஒரு மிரர் ஒர்க் டாப்ஸ்,
சைடு ஓப்பனாக இருக்குது, அம்பர்லா கட்டாக இருக்குது,
மிரர் ஒர்க்கும் இருக்குது. எல்லோ லவ்வர்ஸ்க்கு சூப்பரான எல்லோ.
எல்லோ. இதில் எது எடுத்தாலும் 199 தான்.
199.
ஸ்லீவ் உள்ளே இருக்குமா?
இது ஸ்லீவ் உள்ளே இருக்குது மேம்.
ம் ம்
காம்போவாகவும் வேணாலும் போட்டுக்கலாம் மேம். நம்மக்கிட்ட காம்போ கலெக்ஷன்ஸும் இருக்குது செட் வைஸாக.
செட் வைஸா. ம் ம்
இந்த பட்டர்ஃப்ளைலே இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சாக்லேட் கலரில் அழகாக ஒரு பட்டன், சைட் பட்டன்ஸோட.
ம்
இதெல்லாமே சிங்கிளாக எடுத்தால் 199.
இது ட்ரெண்டிங் தான். ம் ஆ
மூணாக எடுக்கிறவங்களுக்கு ஒரு அழகான அவங்களே செலக்ட் பண்ணிக்கலாம் ஒரு டாப்.
ம்
10ல் ஒரு ஆளுக்கு குலுக்கல் முறையில் இந்த டாப் ஃப்ரீயாக தரோம் மேம்.
ம் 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 ஓகே. லாஸ்ட் டைம் நம்ம போட்டிருந்தோம்ல அந்த மாதிரி ஒரு ஆஃபர், அந்த மாதிரி வாங்கினாங்களா, பர்ச்சேஸ் பண்ணாங்களா, கிடச்சிச்சா?
ஆமாம் மேம், நம்ம லாஸ்ட் டைமாக நைட்டிக்கு சொல்லியிருந்தோம், நெக் பேட்டர்ன் நைட்டிக்கு சொல்லியிருந்தோம்.
சரி. ம் ம் ம்
3 நைட்டிக்கு மேலே எடுக்கிறவங்களுக்கு 15 நபரில் ஒரு ஆளுக்கு குலுக்கல் முறையில் 800 ரூபா மதிப்புள்ள ஸ்பேஷியல் ஃப்ரீயாக தரணும்.
ம் ம்
குலுக்கல் முறையில் நிறையா பேருக்கு அந்த மாதிரி சாரீஸ் நம்ம கொடுத்தோம் மேம். வீடியோலேயே உங்களுக்கு ஆட் பண்ணுறோம்.
ம்.
முறையில் சொன்ன மாதிரி செலக்ட் பண்ண கஸ்டமர் சித்ரா மதுரை, அவங்களுக்கு இந்த சாரியை கிஃப்டாக கொடுக்குறோம். Thank you, thank you.
இதுலேயும் 10ல் ஒரு ஆளுக்கு குலுக்கல் முறையில் ஒரு அழகான டாப்.
ம் ஓகே. ம்
இப்போ நீங்கள் பார்க்குறது அதிரடி காம்போ ஆஃபர் மேம்.
அதிரடி காம்போ ஆஃபர் என்ன?
அதிரடி. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா சிங்கிளாக எடுத்திங்கன்னா 300 ரூபா மேம்.
ம் ம் சரி.
இதே ஆஃபரில் நாங்கள் எப்படி கொடுக்குறோன்னா மூணாக எடுத்தால் 799 மேம்.
ம் 3 பீஸ் எடுக்கும்போது 799 தான்.
ஆமாம். இப்போ இந்த பீஸ்லாம் பாருங்கள் மேம், ஆஃபரில் ma'am.
ஓகே.
Shining top with லைனிங்கோட, வித் லைனிங்கோட.
shining டாப்பா வித் லைனிங்கோட.
இதில் நம்மகிட்ட காம்போவாகவும் இருக்குது மேம்.
கீழே பார்டர் இருக்குது. ம் ம்
இது நீங்கள் XL, XXL, L, M ரெண்டு பேரும் சேர்ந்து போடணுனாலும் இந்த மாதிரி போட்டுக்கலாம் ma'am.
ம் Colours wise same colours தான் இருக்குது.
சேம் கலர்ஸில் இருக்குது.
ம் ம்
இது ஓப்பன் டாப்பில் மட்டும் இல்லை மேம், அம்பர்லாலேயும் இருக்குது, ரயான் கிளாத்லேயும் இருக்குது. இதுலேயுமே நம்ம ஆஃபர் வச்சுருக்கோம் மேம்.
ம்
இதுலேயும் 3 டாப்பாக எடுக்கிறவங்களுக்கு 10 நபரில் ஒரு ஆளுக்கு குலுக்கல் முறையில் இன்னொரு ஒரு டாப் வாங்கிக்கலாம் மேம்.
ம் ம் இந்த இதுலையே அடி தூள்பா, பரவாயில்லையே.
இந்த இதுலேயே நல்ல ஒரு ஷைனிங் டாப் மேம்.
ம் ஒவ்வொரு ஐட்டத்துலேயும் அந்த மாதிரி 10 பேருக்கு ஒன்ஸ் குலுக்கி ஒருத்தர் உங்களுக்கு டாப்ஸ் கொடுத்துருவீங்க.
ஆமாம் மேம், சேம் டைப்பில்.
ம் சேம் டைப்பில். ம் சூப்பர்ப்பா.
கிளாத் வந்து எல்லாமே cotton, rayon, Shining, பாப்கார்ன்.
mixed. ம் சூப்பராக இருக்குப்பா அதெல்லாம், சான்ஸே இல்லை.
இதெல்லாம் நீங்களே கண்டுபிடிங்க இது என்ன மெட்டீரியல் அப்படின்னு.
சூப்பராக இருக்குது. விசித்ரா மெட்டீரியல்னு நினைக்கிறேன், I think.
Yes ma'am. இதில் காலரும் இருக்குது, ஓப்பனும் இருக்குது, ஒரு நல்ல ஒரு சுங்குடி கிளாத்தும் இருக்குது.
ம்
கலர்ஸ்லாம் பார்த்திங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும். இதில் ஆலியா கட்டும் சேர்ந்து வந்துடும் ma'am.
Collar type அது.
Collar type
ம் ஆலியா கட்டாக இருக்குது. ம்
ஆலியா கட்டும் இருக்குது,
ஹிப் அட்ஜஸ்ட்மெண்ட்டோட.
ஹிப் அட்ஜஸ்ட்மெண்ட்டோட.
ம் இதில் எது எடுத்தாலும் 300, பட் 3 பீஸாக எடுக்கும்போது 799 ப்ளஸ் அந்த ஆஃபர் வேறு இருக்குது.
ஆமாம் மேம்.
10 பேருக்கு ஒன்ஸ் அந்த குலுக்கி ஒரு டாப் ஃப்ரீ.
ஆமாம், ஒரு டாப் ஃப்ரீ.
வேறு லெவல் ஆஃபர். ஓகே, நெக்ஸ்ட் பார்த்துடலாமா? ம்
நெக்ஸ்ட் போகலாம் வாங்க மேம். இது வந்து 3 டாப் 999 மேம்.
3 டாப் வந்து 999க்கு.
999.
ஓகே. ம்
இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா XL, XXL. இதுலேயுமே சைடு ஓப்பன் வந்துடும், அம்பர்லா வந்துடும், ஆலியா கட் வந்துடும்.
ம் 3 டாப் 999. ம் ம் ஒரு டாப் எடுக்கும்போது
999. ஒரு டாப் எடுக்கும்போது மேம் 350லேருந்து 375 வரும் மேம்.
ஓகே. ம் ம்
இதோட லென்த்தெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா டாப் பாட்டம் லென்த்து ஃபுல் லென்த்தில் இருக்கும் மேம்.
நல்லா நீ கீழே இருக்கும்.
நீ கீழே இருக்கும்.
ம்
Black லவர்ஸ்க்கு Black இருக்குது, எல்லோ லவர்ஸ்க்கு எல்லோ இருக்குது, பிங்க்கு.
இது எல்லாமே எது எடுத்தாலும் 3 டாப் வந்து 999. இதுக்கு ஏதாவது ஆஃபர் போட்டிருக்கீங்களா?
999. இதுவும் சேம் ஆஃபர் தான் மேம்.
Same offer. ஆ.
10 நபரில் ஒரு ஆளுக்கு குலுக்கல் முறையில், அதாவது 3 டாப்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு 10 நபரில் ஒரு ஆளுக்கு குலுக்கல் முறையில் இன்னொரு ஒரு டாப் ஃப்ரீயாக தரோம் மேம்.
ம் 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 சூப்பர். இதே சேம் பேட்டர்னில் எடுத்துக்கலாம்.
இதே சேம் பேட்டர்னில் எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம்.
ம்.
3 எடுக்கிறவங்களுக்கு ஒரு அழகான டாப் ஃப்ரீ. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கிளாத் பார்த்தீங்கன்னா சூப்பரான கிளாத் மேம். நல்ல ஒரு சாஃப்ட் கிளாத். இது பார்த்தீங்கன்னா நம்ம குதிரை, பட்டர்ஃப்ளைல குதிரை. இது ஒரு நல்ல ஃபேன்சியான ஒரு ஆலியா கட்.
இதுவுமே 300 ரூபா, 350 ரூபா தானா?
ஆமாம் மேம்.
சூப்பர். இந்த பீஸுமே வருதுங்க. இந்த 3 பீஸ் எடுக்கும்போது 999க்கு இந்த பீஸும் இருக்குது. இதெல்லாம் ரேட்டு 600 ரூபா, 650 ரூபா ப்ரைஸில் வரும்.
இது பார்த்தீங்கன்னா full long ma'am, full long maxi.
சூப்பராக இருக்குப்பா. துணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சூப்பர் துணி.
நம்ம எல்லோ லவ்வர்ஸ்க்கு அடுத்து மாலையெல்லாம் போடுவாங்க, பாத யாத்திரைலாம் போவாங்க.
ஓ, சைஸும் பெருசாக இருக்குது.
ஃபுல் எல்லோ. இது சைஸ் பார்த்தீங்கன்னா XXL ma'am.
XXL, XXL அது XXXL போடலாம் போல. நல்லா அகலமாக இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ அகலமாக இருக்குன்னு. ம்.
இவ்வளோ நேரம் பார்த்த வீடியோ nighty டாப்ஸ்க்கு மட்டும் இல்லைங்க, நம்ம கிட்ட லெகின்ஸ் இருக்குது. அதுவும் பிராண்டட் ஃப்ளைஃபீல் கம்பெனி லிவா பிராண்ட். அது போக பலோசா பேண்ட், பட்டியாலா பேண்ட், லேடிஸ்க்கு தேவையான இன்னர் ஐட்டம்ஸ் ப்ளஸ் சாரீஸ் எல்லாமே நம்ம கிட்ட இருக்கு. அந்த கலெக்ஷன்ஸ் பார்க்கணுன்னா லாஸ்ட் வீடியோவில் போட்டிருக்கோம். வீடியோவோட லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரோம், வேணுங்கிறவங்க செக் பண்ணிக்கோங்க.